கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அதை யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
என்ன பத்தக்கா பயங்கர பாட்டா இருக்குது, என்ன விஷயமாக்கும்?
ஏ வள்ளி, வா வள்ளி.
என்னக்கா காலையில வேலையெல்லாம் முடிச்சிட்டியா போல இருக்குது, சும்மா ஃப்ரீயா உட்கார்ந்துருக்கிறியா?
இன்னைக்கு அபி சுபிக்க காலேஜ்ல கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் வைக்காவலாம், அங்கேயே சாப்பாடு கொடுத்துருவாங்களாம்.
அப்ப சோறு கறி ஒண்ணும் வைக்கலையோ?
நேத்தைக்கு நீ எல்லாம் போல இறைச்சி தந்துட்டா பாத்தியா? அந்த இறைச்சியில கொஞ்சம் போல இருந்து அத கொஞ்சம் பிச்சு போட்டு வித்தியாசமா கறி போல வச்சிருக்கேன். அப்புறம் காலையில இட்லி வச்சேனா, அந்த இட்லியில ஒரு நாலு இட்லி மிச்சம் இருக்குது. அதை வச்சு மதியம் நான் முறைய கழிச்சிடலாம்னு இருக்கேன் பாத்துக்க வள்ளி.
அப்ப இன்னைக்கு சாப்பாடே செய்ய மாட்டீங்களோ?
கொஞ்சம் மடியா தான் இருக்கு வள்ளி. மழை வேற வந்தேன் வந்தேன்னு இருக்குது. வீட்டுல துணி வேற நிறைய கிடக்கு. துவைச்சு போடணுமா வேண்டாமான்னுட்டு ஒரே கொஸ்டினா இருக்கும் மனசுக்குள்ளால.
எக்கா துணி எல்லாம் உடனே துவைச்சு காய போட்டுருங்க கேட்டீங்களா? அப்புறம் மழை வந்துன்னு வச்சிடுங்க, புறைக்கு பயங்கர மழையா பிடிச்சுக்கிடும். இப்ப பாத்தீங்களா சென்னையில எல்லாம் என்ன வெள்ளம்.
ஆமா வள்ளி, அங்க பயங்கர வெள்ளமா பாத்தியா? என்ன கஷ்டப்பட்டாவ ஆளுவ. நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி வந்தாக்கி தண்ணி எல்லாம் அப்படியே வடிஞ்சு போயிரும் வள்ளி.
நல்லா வடிஞ்சு போங்கக்கா. போன வருஷம் எங்க வீட்டுக்குள்ள எல்லாம் என்ன தண்ணி.
ஆமா வள்ளி, நல்ல ஞாபகம் இருக்குது. போன வருஷம் இல்ல, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். நல்ல செல்லம் போல டிவி எல்லாம் பாத்துக்கிட்டு எல்லார்ட்டையும் போன் பேசிட்டு நிம்மதியா போய் உறங்குனம்மா. முடியும்னா என்ன தண்ணி ரூமுக்குள்ள எல்லாம் வந்துட்டு. இந்த வருஷம் எல்லாம் அப்படி எல்லாம் வராதுன்னு நினைக்கேன்.
வராதுன்னு நம்மளா எப்படிக்கா சொல்ல முடியும்? வந்துட்டுன்னு வைங்க, புறை ஒரு காரியமும் நடக்காது.
ஆமா வள்ளி, நீ சொல்லதெல்லாம் சரிதான் பாத்துக்க.
ஆமா, அத்தியாவசிய பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்களா?
நல்ல செங்கல்பட்டு அரிசி ஒரு 10 கிலோ வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க.
காப்பிக்கு?
காப்பிக்கு நேத்துக்கு தான் மாவெல்லாம் அரைச்சு வச்சிருக்கேன், கொஞ்சம் போல ஃப்ரிட்ஜ்ல இருக்குது. ஒரு 2-3 நாளைக்கு அதை வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் இருக்குது இருக்கட்டுக்கா. ஏக்கா கரண்ட் போச்சுன்னா ஃப்ரிட்ஜ் தான் வேலை செய்யாதே, அப்ப என்ன செய்விய?
என்ன வள்ளி, இப்ப என்ன வேணும்? என்னத்துக்கு இப்படி மாறி மாறி கேட்டுட்டு இருக்கா? என்கிட்ட இருந்து என்னது வேணும்னு நீ எதிர்பார்க்கியா சொல்லு.
இல்ல கொஞ்சம் ரவை மாவு, கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் கோதம்பு மாவு, கொஞ்சம் சேமியா மாறி கொஞ்சம் நிறைய கடலை மாவு, இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன்னு வச்சிடுங்க. அப்பப்ப பண்டம் சுட்டம் சாப்பிட்டுடலாம். கேசரி இடியாப்பம் அப்படி இப்படின்னு ஏதாவது சுட்டெடுத்து தின்னுடலாம்லக்கா. அதான் கேட்டேன். எப்பயும் இட்லி மாவையே நம்பிட்டு இருக்க முடியாது பத்தியலா? கரண்ட் வேற அப்பப்ப காலை வாரி விட்டுரும். அதான்க்கா.
ரவை மாவு 2 பாக்கெட் இருக்குது, ஒரு சப்பாத்தி மாவு இருக்குது, வேற ஒண்ணும் வாங்கல வள்ளி.
ஏக்கா எதுக்கும் கொஞ்சம் எல்லாம் வாங்கி வச்சிடுங்கக்கா. அப்புறம் மழை வந்துன்னா வெளியே எல்லாம் போய் இறங்கி வாங்க முடியாது, அங்கங்க மரம் எல்லாம் முறிஞ்சு கிடக்கும்.
அதுக்குதான் நீ இருக்கல்ல வள்ளி, ஏதாவது தேவைன்னா உன்கிட்ட கேட்டா தரமாட்டியா என்ன?
ஏக்கா என்ன எல்லாம் நம்பாதீங்க. இங்க ஏதாவது அங்க இங்க மரம் முறிஞ்சு கிடக்கும், வெள்ளம் வீட்டுக்குள்ள புகுந்துட்டுன்னு வச்சிடுங்க. நான் போய் களத்துல இறங்கி வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். என்ன நீங்க தொடர்பு கொள்ளவே முடியாதுக்கா, அதனாலதான் சொல்லியேன்.
சரி வள்ளி, நீ சொல்லியதும் சரிதான். அப்போ ஒரு 100 ரூபாய் போல இந்த அவியல் மரக்கறி வாங்கி வச்சிரட்டா?
ஏக்கா வாங்கி வைக்கிறதெல்லாம் வாங்கி வைங்கக்கா, அப்புறம் இல்லைன்னு தட்டுப்பாடு வந்துடக்கூடாது பத்தியலா?
சரி வள்ளி, நீ சொல்லியதும் சரிதான். கொஞ்சம் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துருவோம். அத்தை நல்லா இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சூப்பரா இருக்கோமாக்கா. ஆமா, ரெண்டு பேரும் போட்டுருக்க சுடிதார் சூப்பரா இருக்கே. எங்க வாங்கினியே, எப்ப வாங்கினியே எனக்கு தெரியாம?
நேத்தைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம் அத்தை. கண்டியா வள்ளி, நேத்தைக்கு ஆஸ்பத்திரி போனோம் பத்தியா கலையரசிய பாக்கிறதுக்கு? அந்த நேரத்துல அந்த பிள்ளைகள தகப்பன்ட்ட பைசா வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்திருக்கு இந்த ட்ரெஸ்.
ஒத்தைக்கா போனியா?
இல்ல அக்கா, எங்க அப்பாயும் கூட வந்தாவ.
சூப்பரா இருக்குமாக்கா.
என்னத்த சூப்பரா இருக்குது? ஆ, வேற ஒண்ணுத்துக்கு ஆவாத துணியை வாங்கிட்டு வந்திருக்காளுவ. சிங்குச்சான் சிங்குச்சான்னு.
இதுதான்க்கா இப்ப ட்ரெண்டிங்கு. ஆமா, இந்த சுடிதார் என்ன விலை இருக்குமாக்கா? ஒரு 3000 4000 இருக்குமா?
ஏ பாவியலா, 3000 4000 ரூபாய்க்கா ஒரு சுடிதார வாங்குனியே? ஐயோ அத்தை, நீங்க வேற எங்க வீட்ல குழப்பத்தை உண்டாக்காதுங்க. நாங்க ஒரு சின்ன கடையில போய் வாங்கினோம். விலை எல்லாம் வரும் கம்மி தான்.
எனக்கு இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசையா இருக்கும். என் ஹைட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல.
ஏத்தே, நீங்க இருந்து பேசிட்டு இருங்க. எங்களுக்கு நேரம் அப்புறம் காலேஜ் பஸ் எங்களை விட்டுட்டு போயிரும். நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மாக்கா, பாப்போம், போயிட்டு வாங்க.
அம்மா போயிட்டு வரோம். சரி போயிட்டு வரங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. கொஞ்சம் கூட நின்னோடு வையி. இந்த துணி எந்த கடையில வாங்குனீங்க, அட்ரஸ் சொல்லு, எந்த செக்ஷனு, எந்த ஃப்ளோர்னு கேட்டு நேரா அங்க போய் விசாரிச்சு நம்மள நொங்கெடுத்துருவாவ, நமக்கு போயிரும். ஆமா வள்ளி, என் பிள்ளையில போட்டு போற துணி 4000 ரூபாய் உண்டா வள்ளி?
3500 4000 ரூபாய்க்கு தான்க்கா நான் பார்த்த ஞாபகம் இருக்குது.
ஏ கடவுளே, 4000 4000 8000 ரூபாய்க்கா ரெண்டு சுடிதார் வாங்கியிருக்கல்வ. போன மாசம் தானே வள்ளி தீபாவளிக்கு ரெண்டு செட்டு துணி எடுத்து கொடுத்திருந்து.
ஆமாக்கா, இப்ப உள்ள பிள்ளைகள் எல்லாம் எப்ப சான்ஸ் கிடைக்கும்னுட்டு அந்த சான்ஸை கரெக்டா பயன்படுத்தியாவக்கா.
சீ, இப்படி பணத்தை கொண்டு தண்ணியா செலவு பண்ணுதோளம்மா என் பிள்ளைகளு.
ஏக்கா, தண்ணின்னு சொன்ன பிறகு தான் ஞாபகம் வரும். எழு போல அந்த டிவியை போடுங்கக்கா, நியூஸை பார்ப்போம்.
8000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கியாளுவ.
கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க, டிவியை போடுங்கன்னு சொன்னோம்ல.
நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் இன்னும் சில நேரத்தில் அதி கன மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏ வள்ளி, ஊரு பேரோட போட்டவள நல்ல மழை பெய்யுமா?
நியூஸை பாருங்கக்கா முதல்ல.
தொடர்ச்சியாக 48 மணி நேரம் அதி கனமழை பெய்வதாகவும் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறது. வள்ளி, சாப்பாடெல்லாம் தயார் நிலையில வைக்கணும்னு சொல்லியிருக்கியா வள்ளி?
ஆமாக்கா, வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
பைசா வேற இல்லையே, இந்த மனுஷன் வேற வேலைக்கு போனவர் கையில ஒரு 500 ரூபாய் தந்துட்டு போவோன்னு சொன்ன பிறகு கேட்டார்ல.
சரி, போற உள்ள சுந்தரிட்ட ஒரு 500 ரூபாய் கேட்போம்.
கொஞ்சம் இரு வள்ளி, நான் பைய எடுத்துட்டு ஓடி வரேன். போமா வள்ளி.
ஏக்கா, என்னது பைய எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு வரியா?
வீட்டுக்குள்ளே கிடந்து கிடந்து நாரி நாரி கிடக்கு வள்ளி. டக்குன்னு துவச்சு போட்டுட்டு காய போட்டு ஓடி வரேன். மழை வரும்னு சொல்லிட்டாவ பத்தியா? லேசா தண்ணி வடிஞ்சிட்டுன்னு வையி, இந்த தட்டுப்படியில உள்ள கம்பில எல்லாம் போட்டு காய வச்சு விடுவோம் பாத்துக்க.
ஷோ, ஏற்கனவே நேரம் ஆகும், சீக்கிரம் வாருங்கக்கா போவோம்.
கொஞ்ச நேரம் மழை பெஞ்ச உடனே இந்த பக்கம் மட்டும் நல்லா தண்ணியா பெருவிரு கண்டியா வள்ளி?
ஆமாக்கா, நம்ம தான் கவனமா இருக்கணும்.
யா வள்ளி, ஏ ராஜகுமாரன் பயலுக்கு வீடு தானே இது? இப்படி இடிஞ்சு கிடக்கு.
ஆமாக்கா. ஏக்கா, முன்னால மட்டும் தான் இடிஞ்சிருக்கும், உள்ள எல்லாம் நல்லா தான் இருக்கும் போல இருக்கு.
ஐயா ஐயா ஐயே, அந்த பிள்ளைய வேற இங்க கூட்டிட்டு வர்றதுக்குள்ள நிக்கியாவே. இனி எங்க கொண்டு இருத்துவான்?
வானம் வேற நல்லா இருட்டிக்கிட்டே இருக்கு. அடுத்த மழைக்கு தாங்குமா தாங்காதான்னு தெரியலையே.
சீக்கிரம் அந்த சாதனத்தெல்லாம் வெளியே எடுத்துட்டு வாப்பா.
ஏ வள்ளி, ராஜகுமார் எல்லாம் இங்கே இருக்காவ.
அத நீ கேட்டு பாப்போம்க்கா. என்ன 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 வீடு இடிஞ்சு கிடக்குது?
என்னம்மா சொல்லு.
ராஜகுமார் இங்கேயே இருக்கான்.
ராஜகுமார் இங்கதாம்மா இருக்கான்.
ஐயா, இந்த வீட்டுக்குள்ள என்ன செய்யான்? ஆமா, பிள்ளை இங்கேயே கொண்டு வரப்போறான்.
அது தெரியல, ராஜகுமார்கிட்ட தான் கேட்கணும். ஏனே சாதனங்கள் எல்லாம் வெளியே பறக்கி வச்சாச்சுல்ல, இனி நான் போறேன்.
பிள்ளை ராஜகுமாரா, கலையரசி எப்பம்மா வீட்டுக்கு அனுப்ப போறாவ?
இன்னைக்கு சாயங்காலம் அனுப்புவேன்னு சொல்லியிருக்காவக்கா. அதான் வீட்டுக்கு வந்து வீட்டை சரி பண்ணி எல்லாத்தையும் தூத்து ஒதுக்கி எடுத்து தண்ணி எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு போலான்னு வந்தேன்.
வீடு தான் முன்னால இப்படி உடஞ்சு கிடக்க, இனி எப்படி இந்த பச்சை பிள்ளையும் கொண்டு அவளை இங்க இருத்துவிய?
அதான் பாக்க என்ன செய்யனே தெரியலக்கா.
சொல்லு என்னன்னு தப்பா நினைக்காதுங்க. இந்த வீடு ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்கு பத்தியா. இனி யாரும் இங்க வந்து இருக்காதுங்க. வீட்டை நல்லபடியா ஒரு கெட்டிக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து இருங்கப்பா. ஏதாவது ஒரு நல்ல வீடு வாடகை கிடைக்குமான்னு பாரு.
இப்ப வீடு எங்கம்மா வாடகைக்கெல்லாம் குடிக்காவ? நம்ம ஏரியால வீடு வாடகைக்கே இல்ல.
மத்த தங்கமணிக்கு வீடு வாடகைக்கு கிடக்குலானே?
கிடக்குவு, கேட்டு பார்க்கணும்.
மாறி இந்த முட்டராஜிக்கு வீடு வாடகை கிடக்கு.
முட்டராஜ் அது யாருன்னே? அது இந்த ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் வீடு. மோவன் வேற ஆர்மில இருந்து இப்பதான் வந்திருக்கான். அங்க ஏதோ ஒரு வீடு காலியா கிடக்கு காலியா கிடக்குன்னு சொல்லிட்டாவ. ஆனா குடுப்பாவளா என்னன்னு தெரியல, பாப்போம், கேட்டு பார்க்கலாம்.
கேட்டு பார்த்து நல்ல வீடா பார்த்து கொடுங்க அண்ணே. நாங்களே எங்களுக்கு தெரிஞ்சா ஏதாவது உண்டுன்னா பார்த்து சொல்லியோம்.
சரிக்கா, இனி அவளை டிஸ்சார்ஜ் பண்ணணும். நான் இனி போயிட்டு வரேனாக்கா.
இந்த சாதனங்கள் எல்லாம்
அது இந்த அண்ணன் வீட்டுலதான் வைக்க போறேன்.
சரி, நாங்களும் ஏதாவது வீடு வாடகை கிடைக்குமான்னு பாக்கியோம்.
சரி அக்கா, நான் இனி கிளம்பி. இனி கலையரசியை வேற டிஸ்சார்ஜ் பண்ணணும், மணி 5 ஆவிட்டு.
சரிப்பா, கலையரசியை பாத்துக்க என்ன. வீடு ஏதாவது நாங்க விசாரிச்சுட்டு சொல்லியோம். இந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்காது என்ன?
ஆ சரி அக்கா.
ஏம்மா மணி இன்னும் 5 ஆகாமல இருக்குது. மணி 5 ஆக போகுது பாட்டி. வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். வீட்டுல தண்ணி எல்லாம் பிடிச்சு வச்சுட்டு சீக்கிரமா வந்து உங்களை எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி போனா பயல இன்னும் காணல. வருவாமா, எங்க போவான், வந்துருவான். அவன் வரும்போது வரட்டு. நீ எடுத்து வைக்கிறதெல்லாம் எடுத்து வைமா. கலையரசி, எடுத்து வைக்க வேண்டிய சாதனம் எல்லாம் எடுத்து வச்சாச்சம்மா. அப்புறம் வீட்டுக்கு போற நேரத்துல அதை காணல இதை காணலன்னு சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேம்மா. பாத்ரூம்குள்ள ஏதாவது துணி ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? எல்லாம் எடுத்தாச்சு. இனி அவிய வந்து நம்மள கூட்டிட்டு போனா அவ்வளவுதான். சரி, அவன் இனி வரும்போது வரட்டு. இந்த இது பஞ்சு போல நல்ல மெத்து மெத்துன்னு இருக்கும் இல்லம்மா. பிள்ளை இதுக்குள்ள கிடத்தி இந்த ஜிப்ப வச்சு பூட்டிட்டா போதும், கொசு ஒண்ணும் கடிக்காது இல்ல? ஆமாட்டி, நல்லா இருக்கும் பாத்தியா. நானும் கொஞ்ச நாளாட்டே இந்த ராஜகுமாரன் பயிரிட்ட ஒரு கொசு வலை வாங்கிதால வாங்கிதாலன்னு கேக்கே, பையன் என்ன வாங்கி தரேன் என்ன வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திவிட்டான். ஒவ்வொரு கொசுவும் என்ன தடியா இருக்குது, நைஸா வந்து கடிச்சிட்டு போயிருவு. என்ன வியாதனை எடுக்குது. கலையரசி, இந்த வந்து இந்த கொசு வலைய தந்தாலம்மா, அந்த பிள்ளை யாரு? அவ என் ஃப்ரெண்டு, என் கூட படிச்சவ. இப்ப நாகர்கோயில்ல தான் வேலை பார்க்கா. அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டா? கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கதா சொன்னாவ. கூடிய சீக்கிரம் கார்டு கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. பரவாயில்ல, நல்ல பொருளா வாங்கி தந்திருக்கியா. ஏட்டி, அவன் வந்துட்டான் போல இருக்குது. எல்லாத்தையும் எடுங்கட்டி போவோம். கலையரசி, நான் பிள்ளைய எடுக்கேனா, நீ அந்த தொட்டில் கூடயே தூக்கி வச்சுக்க. என்னத்தம்மா சொல்லுதிய? தொட்டில் கூட நாங்க தூக்கிட்டு வரலாம். கலையரசி சும்மா வந்தா போதும், அவ வெயிட் ஒண்ணும் தூக்காண்டாம். தொட்டில் கூட நான் தூக்கி கையில வைக்கேம்மா, நீங்க அந்த பஞ்சு தலைவணிய கையில வச்சிடுங்க.
எம்மா
எல்லாம் வந்துட்டியா? வீட்டுக்கு போமா. இடி வயந்தா எலும்பு.
எம்மா, நம்ம கூட எம்மா, கலையரசியும் பிள்ளையும் அவிய அம்மா கூட அங்க கொஞ்ச நாள் நிக்கட்டு. 3 மாசம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்.
என்னத்தல சொல்லிட்டு இருக்கா? அதெல்லாம் முடியாது, நம்ம வீட்டுக்கு தான் எல்லாரையும் கூட்டிட்டு போனோம்.
பாட்டி, சொன்னா கேளுங்க பாட்டி.
சும்மா இருல. கலையரசியும் பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு தான் வரணும். வேணும்னா கலையரசி அம்மையை நம்ம வீட்டுல இருக்க வைக்கலாம். ஏ பியாத்தி, நீ சொல்லுமா, நீ நம்ம வீட்டுக்கு வாரியா இல்ல உனக்கு அம்மை கூட உனக்கு அம்மைக்கு வீட்டுக்கு போறியா? சொல்லு. நான் நம்ம வீட்டுக்கே வாரேன் பாட்டி. என்ன என்ன பிள்ளையே சொல்லிட்டா, நீ உன் சோழியை பார்த்துட்டு போ. சும்மா என்னத்தையாவது நேரத்துக்கு நேரம் வந்து சொல்லிட்டு கிடப்பான்.
அது இல்ல பாட்டி, கலையரசிய நம்ம வீட்டுக்கு இப்ப கூட்டிட்டு போக முடியாது.
ஏன் பிள்ளை, அங்க என்ன பியாயா பூச்சாண்டியா இருக்கிறது, கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லியா?
பாட்டி, நம்ம வீடு உடைஞ்சு கிடக்கு பாட்டி.
என்னத்தல சொல்லியா, நம்ம வீடு இடிஞ்சு கிடக்குவா? அப்ப அதுக்குள்ள இருந்த சாதனம் எல்லாம்?
ஆமா, தங்க புதையல் அந்த வீட்டுல வச்சிட்டு இருந்திய. போறீங்களா?
ஏன் பிள்ளை, அந்த வீட்டுக்கு என்னல குறைச்சலு? எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, நீ தான் அந்த வீட்டை என்னத்தையும் செய்து இடிச்சு போட்டிருப்பியா இருக்கும்.
ஆமா, எனக்கு உங்க வீட்டை இடிச்சு போடதான் ஆசை. போங்க பாட்டி. ரெண்டு அலுமினிய பானையும் ரெண்டு கரிச்சட்டியும் இருக்கு. இது ஒரு சாதனமா? அதை பறக்கி ராமேந்திரா அண்ணனுங்க வீட்டுல வச்சிருக்கேன்.
சரி, அப்ப நம்ம இனி எங்க போய் இருக்கணும் சொல்லு? எதுக்குமா வேற எங்கேயாவது போகணும்? எல்லாரும் வாங்க, நம்ம வீட்ல இருக்கலாம். அது எப்படிமா உங்க வீட்ல வந்து நாங்க இருக்க முடியும்?
சரி பாட்டி, நீங்க ஒன்னும் அங்க போய் இருக்காண்டா, போனாலும் சரியா வராது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடா வாடகைக்கு பார்த்து தாரேன். கலையரசியும் பிள்ளையும் நம்ம அவிய அம்மா வீட்டிலேயே கொண்டு விட்டுட்டு நம்ம சாயங்காலம் நம்ம வீட்டுக்கு போலாம்.
இப்பவே சாயங்காலம் ஆகியாச்சுல. இனி என்ன நடு ராத்திரிலயா போனோம்?
பாட்டி, நான் ராமேந்திர அண்ணன்ட்ட வீடெல்லாம் பார்க்க சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
கலையரசி அவி அம்மா வீட்டுல கொண்டு விடுவோம். சரி வா கிளம்புவோம். அடுத்தது நான் வேற யாருக்கு வீட்டுக்கும் வரமாட்டேன், நம்ம வீட்டுல தான் நான் இருப்பேன். என் உயிர் போற அந்த வீட்டுல தான் போகணும்.
சரி பாட்டி, உன் ஆசைப்படி நீ உன் வீட்டிலே இரு. முதல்ல என் பொண்டாட்டியும் பிள்ளையும் நல்லபடியா அவளுக்கு அம்மா வீட்டுல கொண்டு விட்டுட்டு வருவோம். வாங்க.
பாட்டி வாங்க பாட்டி, நம்ம எல்லாரும் ஒரே வீட்லயே இருக்கலாம். கலையரசி, உன் நல்ல மனசு வேற யாருக்குமா வரும்? இருக்கட்டும் அக்கா, அந்த வீட்லயே நான் இருக்கேன். அப்படி ரொம்ப மோசமா இருந்தாக்கி நான் ராஜகுமாரன் சொல்லல, வேற வீட்டு பார்த்து நாங்க போறோம். நீ கவலைப்படாதம்மா, தைரியமா இரு. என்ன வா, நம்ம பிள்ளைய தூக்கிட்டு போகும்போது சங்கடப்படாம வருத்தம் எதுவும் படாம சந்தோஷமா பிள்ளைய கூட்டிட்டு போனோமா. வா போ. ஆமா கலையரசி, இங்க பாரு, வீடு இடிஞ்சு போச்சுன்னு வருத்தப்படுறதோடயும் வீடு இடிஞ்சதுனால நமக்கு புது வீடு கிடைக்க போகணுட்டு மனசை தேத்திக்கிடணும், அவ்வளவுதான்.
சரி அத்தா, போவோம்.
சரி, சந்தோஷமா வா போவோம்.